ஒரு வழி உண்டு, அது ஒரு பட்சிக்கும் தெரியாது, வல்லூரின் கண்களும் அதை கண்டதில்லை. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வழி உண்டு என்கிற வார்த்தையோடு நம்பிக்கையோடு இந்த நாளில் ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோபு புத்தகம் 28ஆம் அதிகாரம் 7 வாசிக்கும் பொழுது யோபு இப்படியாக சொல்லுகிறார், ஒரு வழி உண்டு, அது ஒரு பட்சிக்கும் தெரியாது, வல்லூரின் கண்களும் அதை கண்டதில்லை. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கைக்கென்று தேவன் ஒரு வழியை வைத்திருக்கிறார். உங்கள் பிசினஸ்க்கென்று ஒரு தேவன் ஒரு வழியை வைத்திருக்கிறார். உங்கள் குடும்ப காரியங்களுக்கென்று தேவன் ஒரு வழியை வைத்திருக்கிறார். அந்த வழிதான் கிறிஸ்துவின் வழி. அந்த வழி மற்றவர்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கலாம், உங்கள் எதிர்காலங்கள் மற்றவர்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக தேவன் நமக்கென்று ஒரு நல்ல எதிர்கால வாழ்க்கையை வைத்திருக்கிறார். தேவன் நமக்கென்று உங்களுக்கென்று பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் ஒருவேளை உங்களுக்கே தெரியாமல் இருக்கலாம், அந்த திட்டம் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்கள் குடும்ப உறுப்பினருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வசனம் சொல்கிறது, ஒரு வழி உண்டு, அது ஒரு பட்சிக்கும் தெரியாது, ஒரு பட்சி ஒரு பறவைக்கும் அந்த வழி தெரியாது, ஒரு பருந்தும் அதை பார்த்ததில்லை. ஆமா, தூரமாய் இருக்கக்கூடிய ஒரு பொருளை பார்க்கக்கூடியது பருந்து, தூரமா இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கக்கூடியது கழுகு. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கூட கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஒரு வழி இருக்கிறது. உலகம் வழி இல்லை என்று சொன்னாலும், உலகம் வாய்ப்பு இல்லை என்று சொன்னாலும், நிச்சயமாகவே தேவன் ஒரு வாய்ப்பை வைத்திருக்கிறார். Praise the Lord. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனால் நீங்கள் மறக்கப்படுவதில்லை. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்னாரே. இந்த நாளில் உலகம் உங்களை மறந்து போயிருக்கலாம். அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, உலகம் உங்களை பார்த்து மறந்திருக்கலாம், உலகம் உங்களை நினைக்க மறந்திருக்கலாம், அல்லது உலகம் உங்கள் வாழ்க்கையிலே வழி அடைக்கப்பட்டதை பார்த்து உறவுகளும் மற்றவர்களும் தூரமாய் போயிருக்கலாம். ஆனால் வசனம் வார்த்தை சொல்கிறது, ஒரு வழி இருக்கிறது. ஆம், உங்களை பார்த்து அநேகர் வழி இல்லை, அநேகர் வாய்ப்பு இல்லை, ஆமா நீ முன்னேறுவதற்கு வாய்ப்பு இல்லை என்று அநேக முறை சொன்னாலும் வசனம் சொல்கிறது ஒரு வழி இருக்கிறது. அந்த வழிதான் கிறிஸ்துவின் வழி. அந்த வழிதான் இயேசுவுக்காய் காத்திருக்கும் பொழுது, கர்த்தருக்காய் காத்திருக்கும் பொழுது அந்த வழி நிச்சயமாகவே திறக்கப்படும். அதனால ஆமா, வழி இல்லைன்னு சொல்லும் பொழுது அதை அப்படியே நீங்கள் நம்பிக்கொண்டிருக்காதபடிக்கு, வாய்ப்பு இல்லை என்று சொல்லும் பொழுது அதை நீங்கள் ஒற்றுக்கொண்டு அதோடு பயணிக்காதபடிக்கு, இல்லை இல்லை, கர்த்தர் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். யோவான் 14:6 சொல்லும் பொழுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். இயேசு சொல்லும் பொழுது இப்படியாக சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். ஆமா, வழி இல்லாதவர்களுக்கு அவர் வழியாக இருக்கிறார். ஆமா, வழி இல்லை, ரூட் இல்லை, எங்க போவோம் தெரியல, எங்க போனாலும் முட்டுச்சந்தாக இருக்கிறது, எங்க போனாலும் முடக்கப்படக்கூடிய காரியமாக இருக்கின்று நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தார். ஒரு நல்ல வார்த்தை சொல்கிறேன், வழி உண்டு. ஒரு வசனத்தை உங்களோடு வாசித்து கடந்து போக விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 64ஆம் அதிகாரம் 4 வாசிக்கும் பொழுது, ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 64ஆம் அதிகாரம் 4 சொல்லும் பொழுது, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
உலக தோற்றத்துக்கு முன்பாக கடவுள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். சூப்பர்ல, வா. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே உங்க மேல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்பாக, இந்த உலகம் வானம் பூமி உண்டாகுவதற்கு முன்பாக, ஆமா, அநேக நட்சத்திரங்களும் கோள்களும் உண்டாவதற்கு முன்பாகவே தேவன் உங்களுக்கு மேல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆமா, நீங்களே படைக்கப்படவில்லை, உலகமே படைக்கப்படவில்லை என்று நாமே படைக்கப்படவில்லை. ஆனால் உலகம் தோற்றத்துக்கு முன்பாக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நீங்கள் பார்க்கவில்லை, உங்களை கண்கள் பார்க்கவில்லை, உங்கள் செவிகள் கேட்கவில்லை, ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஒரு திட்டம் இருக்கிறது. எனவே ஆமா, உங்களை பார்த்து வழி இல்லை வழி இல்லைன்னு சொன்னா, ஆமா, நமக்கே தெரியும். சில நேரம் நமக்கு வழி எங்க போறோம் நமக்கே தெரியும். ஆனா பைபிள் சொல்லுதே என்ன, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அது போட்டிருக்கு, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல். ஆமா, பிதா செய்யக்கூடிய காரியத்தை குமாரன் அறிய முடியாது, பிதா செய்யக்கூடிய காரியத்தை பரிசுத்த ஆவி அறிய முடியாது. ஆனால் பிதா ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு வச்சிருக்கார். ஆமா, பிசாசு ஒரு கட்சியை போட்டு வச்சிருக்கலாம், பிசாசு ஒரு வழி ரூட்டை போட்டு வச்சிருக்கலாம். ஆனால் தேவன் அங்கிருந்து ஒரு யூட்டனை போட்டு உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களை மகிமை மேல உட்கார வைப்பார். உங்களை ஆசுவாத்த எல்லையை நீங்கள் சுதந்தரிப்பீர்கள். ஆமென். எனவே எகிப்தை 400 ஆண்டுகள் எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள். அடிமை சங்கிலி தான், பார்வோனின் அதிகாரம் தான் என்று நினைத்திருந்த கூட்டம் ஒரு நாள் விடுதலையை சுவாசிக்கிறது. ஆமா, மோசேயின் மூலமாக ஒரு விடுதலை பயணம் உண்டாகிறது. மோசேயின் மூலமாக, ஆமா, விடுதலை சுவாச காற்றை சுவாசித்து விட்டு கானானுக்கு நேராக போய் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒருவேளை நீ அடிமைத்தனத்தில் இருந்து கொண்டு அடிமையின் காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கலாம். ஆமா, சிறைச்சாலை கதவுகளுக்கு பின்பாக, வாழ்க்கைங்கிற சிறைச்சாலைக்கு கதவுகளுக்கு பின்பாக, கடன்கிற சிறைச்சாலை கதவுகளுக்கு பின்பாக, நோய் வியாதி என்கிற சிறைச்சாலைக்கு கதவுகளுக்கு பின்பாக, வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட அந்த கதவுகளுக்கு பின்பாக ஒருவேளை நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வசனம் சொல்கிறது, உலக தோற்றத்துக்கு முன்பாக, ஆமா, இந்த உலகத்தை பிளான் பண்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்னையும் கர்த்தர் பெரிய பிளான் பண்ணிட்டார். உலக தோற்றத்துக்கு முன்பாக, உலகத்தை பிளான் பண்றதுக்கு முன்பாகவே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார் என்று பைபிள் சொல்லுது, வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது பார்க்கும் பொழுது தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, ஆமா, நம்ம காத்திருந்தா மட்டும் போதும். சூப்பர்ல, நம்ம காத்திருந்தால் மட்டும் போதும். ஆமா, நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல், நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல், அவர் செய்யக்கூடிய காரியத்தை அவரே அல்லாமல் வேற ஒருவனுக்கும் அவர் வெளிப்படுத்துவதில்லை, தேவ தூதர்களுக்கும் வெளிப்படுத்துவதில்லை. இயேசுவை பார்த்து, இயேசுவே உம்முடைய வருகை, ஆமா, நீ எப்போது வருவீர் என்று கேட்கும் பொழுது பிதாவை தவிர வேற ஒருவனும் அறியான், நானும் அறியான்ட்டார். அப்ப அவருடைய வருகையை குறித்து பிதாவுக்கு மட்டும்தான் தெரியும் இயேசுவை எப்போ அனுப்ப வேண்டும் என்று. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில, ஆமா ஆமா, எப்ப நம்மளை கிறிஸ்து, ஆமா, எப்ப நம்மளை அனுப்பணும் ரெடியா இருந்தாரோ அப்பதான் கிறிஸ்து நமக்குள்ள வந்தார். ஆமா, எப்ப நம்ம ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஏற்கனவே பரலோகம் தேதி குறிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு நேராக பரிசுத்த ஆவியானவரும் கிறிஸ்து நமக்குள்ளே செயலாற்றினார்கள், வந்தார்கள். இப்ப சொல்லும் பொழுது வசனம் வார்த்தை சொல்கிறது, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, சூப்பர்ல, இப்ப காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று பைபிள் சொல்லுது. காத்திருக்கிறவருடைய முகம் பிரகாசிக்கிறது என்று கர்த்தர் வசனம் சொல்லுது. காத்திருக்கிறவர்கள் வெக்கத்தோட வாழ மாட்டார்கள், நிச்சயமாய் அவர்கள் புதுபலன் அடைவார்கள், நிச்சயமாய் அவர்கள் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இங்கே சொல்லும் பொழுது ஆமா, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஆமா, உங்களை பார்த்து, ஆமா, நீலாம் வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீலாம் கார் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீலாம் வசதியோடு வர வாய்ப்பு இல்லை, நீலாம் ஊழியத்தை ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, நீலாம் ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ண வாய்ப்பு இல்லை என்று சொன்னால், ஆமா, நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை, அப்ப நீ சொல்றது எனக்கு தெரியுது, எனக்கு புரியுது, ஆனா தேவன் எனக்கு ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறாரு. ஆமா, அந்த திட்டம் எப்போ நிறைவேறும், நான் காத்துக்கிட்டே இருக்க போறேன், நிச்சயம் நிறைவேறும் என்று நீங்க சொல்லும் பொழுது நிச்சயமே பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வார்த்தையை கனம் பண்ணி ஆசீர்வதிப்பார். அதை சொல்லும் பொழுது இதுதான் பவுல் சொல்றாரு. ஆமா, 1 கொரிந்தியர் புத்தகம் 2ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தை சொல்லும்போது பவுல் இப்படியா சொல்றாரு. ஆமா, எழுதியிருக்கிறபடி, ஆமா, எழுதியிருக்கிறபடி, எங்க எழுதியிருக்குது? ஏசாயா 64:4 எழுதியிருக்குது. அந்த எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுவோருக்கு. ஆமா, இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, காத்திருக்கணும்னு பார்த்தோம். புதிய ஏற்பாடு வரும்போது அன்பு கூறு லவ்ல. ஆமா, பழைய ஏற்பாடு பூரா கற்பனைகள், கட்டளைகள், நியாயப்பிரமாணத்தை மூவ் பண்ணணும். ஆனா புதிய ஏற்பாடுல அன்புல மூவ் பண்ணும் பொழுது, அன்புலே நாம் ஸ்தோத்திரம் ஆண்டவரோட உறவாடும் பொழுது எழுதியிருக்கிறபடி தேவனில், ஆமா, தேவனில் அன்பு கூறுவோருக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, அவைகளை மனசுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆமா, கண்ணு பார்க்கவில்லை. ஆமா, இந்த நாள் எதிர்காலத்தை உங்கள் கண்கள் பார்க்கவில்லை. ஆமா, எதிர்கால வாய்ப்புகளை காதுகள் கேட்கவில்லை. நல்ல வார்த்தை கேட்கல. ஆமா, நல்ல காதுகள் கேட்காதனால, ஆமா, நம்ம காது இன்னும் நல்லதே கேட்காம போயிரும் போல நினைக்கக்கூடாது. இல்லை இல்லை, நற்செய்தியை, ஆமா, நற்செய்தி அறிவிக்கும்படி கர்த்தர் காபிரியேல் தூதரை அனுப்புவா. ஆமா, நமக்காக யுத்தம் பண்ணும்படி மிகாவேல் தூதர்களை அனுப்புவா. ஆமா, நிச்சயமாக உங்கள் காதுகள் நன்மையான செய்தியை கேட்கும். ஆமா, தூர தேசத்தின் நன்மையான செய்திகளை இந்த நாள் அநேகர் கேட்க போகிறீர்கள். ஆமே. ஆமா, உங்கள் இருதயம் பலப்படுத்தக்கூடிய செய்தியை கர்த்தர் இந்த நாள்ல நல்ல செய்தியை, அருமையான மகனே மகளே, அருமையான சகோதர சகோதரியை, ஒரு நல்ல செய்தியை இந்த காலை வேளையில உங்களுக்கு அனுப்புவா. ஆமா ஆமா, மாலை வேளையில, மதிய வேளை, எப்ப கேட்டாலும் சரி, இந்த செய்தி மூலமாய் ஒரு நல்ல செய்தியை கர்த்தர் என்ன செய்வாரு? உங்கள் ஆத்துமாவை குளிர பண்ணக்கூடிய வார்த்தைகளை நிச்சயமாய் அனுப்ப முடியும். அதை அனுப்புவார். நீங்கள் விசுவாசிக்கிறவர்கள் மாத்திரம் ஆமேன்னு சொல்லலாமே. ஆமே. எனக்கு ஒரு நல்ல ஆமேன் கிடைக்குமா? ஆமே. அப்ப சொல்லும் பொழுது தேவன் நமக்கென்று ஒரு நன்மையை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு. அதை சொல்லும் பொழுது இப்ப ஆயத்தப்படுத்தினதை கண்ணு பார்க்கல. பார்க்கும் பொழுது அது வெறுமனையாகவே இருந்தது. பேதுரு வலை எம்டியா இருந்த மாதிரி, பேதுருடைய படகு எம்டியா இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, ஆமா, நீங்க எங்க போங்க, ஆழத்துல தள்ளு கொண்டு போய் வலையை போடு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய பண்ணி பார்த்தேன், ஆகிலும் பட் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன்னு சொல்லி பேதுரு வலையை போடும் பொழுது திரளான மீன்களை பிடித்தார். முதலாவது பார்வை பார்க்கும் பொழுது அந்த இடத்துல வாய்ப்பு இல்லை, அற்புதத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆமா, ஆனா ஏற்கனவே பேதுருக்காய் ஒரு ஆயத்தம் பண்ணினாரே, அந்த மீன்கள் பேதுருடைய வலையில விழுந்தும்படி, அது அந்த வலைகளுக்கு நேராக போகும்படி பிதா கட்டளை கொடுத்தாரு. இப்ப பறவு நிரம்ப, ரெண்டு படகு நிரம்பத்தக்கதாக.
ஆமா, இப்ப படகுல இருக்கக்கூடிய கூட பத்தலை, மற்றவர்களை உதவி செய்யும்படி சைகை காட்டினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் வாழத்தான் நீங்களும் நானும் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமாய் பஞ்சாயத்தை போயிடக்கூடாது. எனவே அவர் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார். எனவே பவுல் சொல்லும் பொழுது இந்த இடத்துல எழுதியிருக்கிறபடி, எங்க எழுதியிருக்கிறதுனா ஏசியாவில் எழுதியிருக்கிறதை எடுத்து இங்கே சொல்றார். எழுதியிருக்கிறபடி, ஆமா, கண்கள் காணவும் இல்லை, செவி கேட்கவும் இல்லை, அவை மனுஷன் இருதயத்தில் தோன்றும். இதயத்திலே தோன்றலை. ஆமா, இதயத்தில் தோன்றலைன்னா இதயத்தில் யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஆமா திராணி இல்லை, அல்லது இதயமே நம்ப மறுக்கிறது, நம்ப மறுக்கிறது. ஏன்னா சுத்தி எல்லாமே முட்டுச்சந்தாக இருக்கிறது, முடக்கப்பட்டக்கூடிய காரியமாக இருக்கிறது, நம்ப முடியல. ஆனால் நாம் விசுவாசிக்கும் பொழுது அந்த நம்பிக்கையை பரிசுத்த ஆவியானவர் ஆவியிலே வெளிப்படுத்துவார். அதில் வாசிக்கிறேன் 10வது வசனம், நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். இப்ப பிதாவுடைய இருதயத்தை பரிசுத்த ஆவியானவர் தெரியும். எனவே இப்ப பிதா நமக்கு வச்சிருக்கக்கூடிய காரியங்கள், கிறிஸ்து நமக்குள்ள வைத்திருக்கக்கூடிய காரியங்கள், பரிசுத்த ஆவியானவர் அந்த ஆமா அந்த அந்த என்ன பண்ண போறாரோ அதுல ஒரு லைட்டா குழுவை கொடுக்குற. சூப்பர்ல, வா. அப்ப பிதா நமக்கென்று வைத்திருக்கக்கூடிய காரியங்கள் அப்படியே வெளிப்படுத்தப்படாவிட்டாலும், அப்படியே நமக்கு ஆமா திரையை நீக்கி காமிக்கப்படாவிட்டாலும், அதுல சின்ன சின்ன காரியத்தை யார் சொல்றாருன்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்க. இப்ப காத்திருக்கிறோம். ஆமா, காத்திருக்கும் போது அற்புதங்கள் செய்ய அவர் ஆயத்தமா இருக்கிறாரு. இங்க வந்து அவருடைய அன்பு கூறும் பொழுது, வசனம் சொல்வது, தேவன் தமிழ் அன்பு கூறுவதற்கு அன்பு கூறும் பொழுது பரிசுத்த ஆவியான அன்பாகவே, ஆமா சோர்ந்து போயிடாத, ஆமா கொஞ்ச நாள் பொறுமையாரு, இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கதவு திறக்கப்படுது, ஆமா பொறுமையாயிரு, அற்புதம் நடக்க போகுது, கதவுகள் திறக்கப்படுதுன்னு சொல்லி அவர் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கார், சொல்லிக்கிட்டே இருக்கார், ஏங்கிக்கிட்டே இருக்கார். அதனால ஆவியானவர் அப்படி செய்கிறார். அப்ப அதுல 1 கொரிந்தியர் 9:11 சொல்லும் பொழுது, மனுஷனுடைய ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். இப்ப நான் தேவனுக்குரியவைகளை அறிய வேண்டும் என்றால் தேவன் எனக்கென்று நமக்கென்று தீர்க்கதரிசனமாக சொல்லக்கூடிய காரியங்கள், ஊழியத்துடைய விவரங்கள் அல்லது மற்ற விசுவாச பிள்ளைகளுடைய விவரங்களை சொல்ல வேண்டும் என்றால் தேவ ஆவியானோடு நெருங்கி பழக பழகதான் தேவ ஆவியானவர் சொல்லிக் கொடுக்கிறார். அதான் மனுஷனுடைய ஆவியை அன்றி அப்படின்னா ஒரு மனுஷனுடைய காரியம் இன்னொரு மனுஷன் தெரியுது. ஒரு மனுஷன் ஆமா எவ்வளவு அந்த கஷ்டத்துல வாழ போறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வியாதிகள், கடன் பிரச்சனை, இஎம்ஐ, வாடகை, லோனு, ரெண்டல், இப்படிப்பட்ட காரியங்களை இன்னொரு மனுஷன் தான் அறிந்து கொள்ள முடியும், இன்னொரு அனிமல்ஸ் அறிந்து கொள்ள முடியாது. அப்ப மனுஷனுக்குரிய காரியங்களை மனுஷன் தான் அறிய முடியும். அதே போலதான் தேவனுடைய காரியங்களை தேவ ஆவியான மூலமாகத்தான் மனுஷன் அறிந்து கொள்ள முடியும் என்று பவுல் இந்த இடத்துல எழுதுகிறார். எனவே நாங்கள் உலகத்தின் ஆவியை பெறவில்லை. 10ல ஆமா 12ல நாங்கள் உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்தில் புறப்படுகிற ஆவியை பெற்றோம். ஆமா, அவைகளால் நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிறதை வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளினாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். அது எப்படின்னா இப்ப உலகத்தின் ஆவியை பெறவில்லை. ஆனா உலகம் சொல்லுது, டாக்டர் ரிப்போர்ட்டு இவர் 2 நாள் இறந்து போயிடுவார் சார் சொல்லுது. உலகம் சொல்லுது, இவருடைய ஹெல்த் கண்டிஷனை பார்த்து மோசம் சொல்லுது. அப்ப இந்த ஊழியக்காரன் சொல்ல முடியாது. ஊழியக்காரன் பிழைக்கக்கூடிய வார்த்தை தான் பேச முடியும். ஊழியக்காரன் அற்புதத்துக்கு நேராகத்தான் மக்கள் நடத்த முடியும். இப்ப வசனம் சொல்லுகிறது, எனவே நாங்கள் உலகத்தின் ஆவியை பெறவில்லை. மனுஷன் ஞானமா நாங்கள் பேச முடியாது. மனுஷன் அந்த காலங்களில் கிரேக்கர்கள் ஞானியாக இருந்தார்கள். அப்ப அந்த சயின்ஸ் படி நாங்கள் பேச முடியாது. இப்ப நாங்கள் எதை பத்தி பேசுறோம்னா, பரிசுத்த ஆவியில் நிறைஞ்சு, ஆமா, குணமாக்கப்படுவீர்கள், விடுவிக்கப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், ஆமா, மேலே ஏறி ஜெயிப்பீர்கள்ங்கிற வார்த்தையை நாங்கள் பேச முடியும் என்று பவுல் பேசுகிறார். எனவே அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசத்தான் அழைத்திருக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான தங்கச்சி, ஆமா, இந்த நாளில் உங்களை கர்த்தர் காண்பிக்கிற என்னன்னா, ஒருவேளை உங்க கண்களுக்கு இப்பொழுது தெரியாம இருக்கலாம், ஆனால் உலக தோற்றத்துக்கு முன்பாக ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் இருக்கு. அந்த பிளான் நிச்சயம் உங்க வாழ்க்கையில வேலை செய்யும். எனவே ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பிளான் இருந்தது, திட்டம் இருந்தது. அதை வாசித்து காமிக்க விரும்புகிறேன். ஆனால் ஆபிரகாம் அதை என்ன செய்யல, ஒருவேளை நம்பியிருக்கலாம், ஆனால் அதை காட்டிலும் இப்போ இவ்வளவு தூரம் கொண்டு வருவாராங்கிற ஒரு நம்பிக்கை அற்ற சூழ்நிலை இருக்கலாம். ஏசாயா 51:2 சொல்லும் பொழுது, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள், அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். ஆபிரகாமை அழைக்கிறார். மெசொப்பொத்தாமியா ஏரியாவிலிருந்து, ஈராக்கிலிருந்து, கல்தேய தேசத்திலிருந்து ஆபிரகாமை அழைக்கிறார். ஆபிரகாமை ஊர் என்கிற கல்தேய தேசம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமா, இப்போயும் அந்த ஊர் இருக்குது, ஊர் என்கிற கல்தேய தேசம். இப்பயும் அந்த ஈராக்கில் பகுதியில் பார்க்க முடியும். இப்பயும் அந்த மெசொப்பொத்தாமியா காரியத்தை பார்க்க முடியும். அப்ப அந்த இடத்துல இருந்து ஒரு மனிதனை அழைக்கிறார். அந்த ஒரு மனிதன் மூலமாகத்தான், ஆமா, ஒரு பெரிய ஒரு இஸ்ரவேல் தேசம் உருவாகிறது. இன்றைக்கும் அந்த மனிதன் மூலமாகத்தான் நாம், ஆமா, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப பார்க்கும் பொழுது கர்த்தர் சொல்லும் பொழுது, நான் ஆபிரகாமின் தேவனும் நான் ஈசாக்கின் தேவனும் நான் யாக்கோபின் தேவனுமாக இருக்கிறேன் ஐடென்டிஃபை பண்றார். ஆமா, அவர் அறிமுகப்படுத்தும் பொழுது மோசே சொல்லும் பொழுது, நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் யாக்கோபின் தேவன், இதான் என் நாமம் சொல்றார். ஆமா, அதுக்கு முன்பா இருக்கிறவராக இருக்கிறேன்னு சொன்னாலுமே என்னுடைய பேரை ஆபிரகாமின் தேவன் அப்படின்றார். இப்ப ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதனை அந்த இடத்துல இருந்து அழைக்கிறார். அந்த அழைத்து கூட்டு வரும் பொழுது, உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை நடத்துவேன், உனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன் அப்படின்றார். ஆனா ஆபிரகாம் கண்கள் பார்க்கும்போது ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் எம்டி தான். ஆபிரகாம் பிள்ளையே கிடையாது. ஆமா, ஈசாக்கு பிறக்கவே இல்லை. ஆமா, இஸ்மவேல் பிறக்கறதுக்கு 14 வருஷம் ஆச்சு. இந்த சம்பவம் வந்து 14 வருஷம் ஆச்சு. அப்ப ஈசாக்கு பிறக்கிறதுக்கு இப்ப அவர் அழைக்கும் பொழுது 25 வருஷம் ஆச்சு. ஆனால் உன்னுடைய சந்ததி தூளை போல, ஆமா, கடற்கரை மணலை போல, தூளை போல பெருகுவார்கள் சொல்லும்போது காலங்கள் ஆயிடுச்சு. ஆபிரகாம் நம்ப வாய்ப்பே இல்லை. ஆமா, வானத்தின் நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன்னு சொன்னாரு. ஆனால் நம்பிக்கை இல்லை. ஆனால் அது நிச்சயமாகவே நடந்தது. எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது நோக்கி பாருங்கள்ங்கிறார். ஆமா, யெகோவா நோக்கிப்பாரு, பரிசுத்தாவியை நோக்கிப்பாரு, இயேசுவை நோக்கிப்பாரு. முடியலையா, ஆபிரகாமையாவது நோக்கிப்பாருன்னு பைபிள் சொல்லு. ஆபிரகாமையாவது நோக்கிப்பார். ஆமா, நோக்கி பார்க்கும் சொல்லும் பொழுதே நம்ம பைபிள் எங்கெல்லாம் நோக்கி பார்க்கு என்று சொல்லுகிறதோ அங்கே நிச்சயமாக நம்ம நோக்கி பார்க்க வேண்டும். இப்பொழுது ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும், நம்மளை பெற்றது யாரு? சாராள்னு சொல்றார். ஆமா, நாம் ஆகாரின் பிள்ளைகள் அல்ல, நாம் சாராளின் பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். வாக்குத்தத்தத்துக்கு விரோதமானவர்கள் அல்ல.
வாக்குத்தத்தம் கிடைக்காமல் இருக்கக்கூடியவர்கள் அல்ல, நாம் வாக்குத்தத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம், நாம் சாராளின் பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்ப சொல்லும் பொழுது, ஆமா, அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். அழைத்தார், ஆசீர்வதித்தார், பெருக பண்ணினார். சூப்பர்ல. அப்ப அழைக்கும் பொழுது ஆபிரகாம் எம்டி சார், ஒண்ணுமே இல்லை சார். இந்த நாள் உங்க வாழ்க்கையில் எம்டியா இருக்கா? பொருளாதாரம் எம்டியா இருக்கா? ஆமா. உங்க படகு எம்டியா இருக்கா? உங்க வாழ்க்கை எம்டியா இருக்கா? ஆமா. திருமண உறவு எம்டியா இருக்கா? பிள்ளைகள் திருமணத்துக்காக காத்திருக்கிறேன், நான் பைசா எம்டியா? இல்லை இல்லை. இன்றைக்கும் தேவனாய் கர்த்தர் அற்புதங்களை செய்ய முடியும். ஆமா, இன்றைக்கும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியும் சார். நம்புவோம், விசுவாசிப்போம். ஆமா, உலகம் எதை சொன்னாலும் அதை நம்பிக்கொண்டு அலைய வேண்டாம். ஆமா, நம்பிக்கொண்டு அலைவதற்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமலே வாழ்ந்திருக்கலாமே. இப்போ நாம் நம்ப வேண்டியது தேவனுடைய வார்த்தையை. ஆமா, வாக்குத்தத்தங்களை. ஆமா, வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாரே. ஆமா, வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார், நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். நிச்சயமாக, சத்தியமாக, மெய்யாகவே மெய்யாகவே சொல்றார்ல, உண்மையாகவே உண்மையாகவே வாக்குத்தத்தத்தை செய்த ஆண்டவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இப்ப சொல்லும் பொழுது ஆபிரகாமை அழைக்கும் பொழுது ஆபிரகாமுடைய படம் வேற மாதிரி இருந்துச்சு. ஆமா, அப்ப அழைக்கும் போது அந்த பாலஸ்தீன ஏரியாக்கள், ஆமா, அந்த கானான் பகுதிகள், இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே பாலைவனம். அந்த பாலைவனத்தை சோலைவனமாய் மாற்றுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஆபிரகாம் படத்தை மாற்றி பார்க்கும் பொழுது, ஆமா, நம்ம சில நேரம் படத்தை மாற்றி பார்க்கணும். நம்ம படம் எம்டியா ஓடக்கூடாது. நம்முடைய படம் வந்து தரிசனம் இல்லாமல் இயங்கக்கூடாது. நம்முடைய படம் அழகான படம், பூந்தோட்டமாய் பார்க்க வேண்டும். அதனால தான் ஆபிரகாம் கூடாரத்தில் உட்கார்ந்துகிட்டு இருக்கான். கர்த்தர் அவனை வெளியே கொண்டு வர்றார். சூப்பர்ல, வெளியே கொண்டு வர்றார். வெளியே கொண்டு வந்து இப்போ பாரு, வானத்தை பாரு, நட்சத்திரத்தை பாரு சொன்ன உடனே, ஆமா, இதை என்ன முடியுமான்னு கேட்கிறாரு. என்ன முடியாதுன்னா, ஆமா, இப்போ எலக்ட்ரிசிட்டி நிறைய இருக்கிறனால நம்மளால நட்சத்திரத்தை நிறைய பார்க்க முடியல. அப்ப கும் இருட்டில் பார்க்கும்பொழுது நட்சத்திரத்தை பார்க்க முடியும். நிறைய பார்த்தார் வனாந்தரத்தில். ஆமா, என்ன கூடுமானா என்னவே முடியல. கொஞ்சம் எண்ணி பார்த்துருப்பார், ஒரு 1000 வரைக்கும் எண்ணி பார்த்துக்கலாம் நம்ம வச்சுக்கிறோமே. அதுக்கப்புறம் என்ன முடியல. அந்த மாதிரி ஒரு சந்ததியை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. அதை அப்படியே ஆபிரகாம் நம்பினதுனால விசுவாசத்தின் தகப்பனானான். சூப்பர்ல, விசுவாசத்தின் தகப்பனானான். ஆமா, இந்த நாள்ல தேவன் ஒருவர் உண்டென்றும் தம்மை தேடுகிற யாவருக்கும் பலனளிக்கிறார் என்று விசுவாசிக்கும் பொழுதே அற்புதம் நடக்க ஆரம்பிக்கிறது. எனவே இந்த நாள்ல கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆமா, ஒருவேளை இந்த உலகம் சொல்லி வழி இல்லை வழி இல்லைன்னு சொல்லதுனால, ஆமா, ஒருவேளை சோர்ந்து போயிருக்கக்கூடிய அருமையான ஜனமே, அருமையான அருமையான சகோதரனே சகோதரியே, ஒரு வழி உண்டு, அது ஒரு பட்சிக்கும் தெரியாது. ஆமா, வல்லூரின் கண்களும் அதை கண்டதில்லை. ஒரு வழி உண்டு, அந்த வழி இருக்கு பிரதர். ஆமா, வழி இல்லை வழி இல்லைன்னு சொல்லி உங்களை வழியாக்கியிருக்காங்களா? ஆமா, உன் வாழ்க்கையில வழி இல்லை எதிர்காலம் இல்லைன்னு சொல்லி சொல்லி உங்களை வழியோடு வாழ வைக்கிறார்களா? ஆமா, இயேசுவை தேடி வாருங்கள், கிறிஸ்துவை தேடி வாருங்கள், கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர் இன்றைக்கு வழியை உண்டாக்கி அற்புதங்களை உண்டாக்குவார். வனாந்திரம் வயல்வெளியாக மாறும் என்று சொன்னாரே, வயல்வெளி காடுகளாய் மாறும். சூப்பர்ல, காடுகள் லீபனோய் வனமாய் மாறும். ஆமா, அதெல்லாம் பெரிய பெரிய இதில் சொல்றார். ஆமா, வயல்வெளி வனாந்திரம் என்பது எம்டி, பாலைவனம் வயல்வெளியாக மாறும் என்றார். வயல்வெளி ஆமாம் காடுகளாய் மாறும், காடுகள் லீபனோன் வனமாய் மாறும். ஆமாம், இப்போ இருக்கக்கூடிய அந்த ஜோர்டான் பகுதியில் இருக்கக்கூடிய, இப்போ இருக்கக்கூடிய ஜோர்டான் பகுதியில் லீபனோன் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பகுதி தான் அது பெரிய வனம். ஆமாம், அமேசான் காடு மாதிரி, நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அந்த காடுகள் மாதிரி பெரிய காடு. ஆமாம் ஆமாம், ஒன்று ரெண்டு மரங்கள் இருக்கக்கூடிய இடம் காடு அல்ல, பல எண்ணக்கூடாத இருக்கக்கூடிய மரங்கள் தான் காடுகள். அதுதான் ஆசீர்வாதம். இப்போ பார்க்கும் பொழுது நீ எண்ணிக்கிட்டு இருக்கிறது ஆசீர்வாதம் அல்ல, எண்ண முடியாத அளவு தான் ஆசீர்வாதம். இப்போ பிள்ளைகள் ஈசாக்கை மட்டும் எண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ நாமும் இன்றைக்கு ஆபிரகாமுக்குள்ளாக ஆபிரகாம் சந்ததியாக இருக்கிறோம். இப்போ என்ன முடியலை, அதுதான் ஆசீர்வாதம். என்ன முடியவில்லை, இதுதான் ஆபிரகாமுக்கு செய்த தேவன் செய்த உடன்படிக்கை. எனவே இந்த நாளில் ஆமாம், நீ இப்போ கடன் லோனை எண்ணிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் வரும், கர்த்தர் உன்னை கொண்டு அநேக ஊழியங்களுக்கு, அநேக காரியங்களுக்கு, அநேக நன்மை செய்யும் பொழுது நிச்சயமாய் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று ஈசாக்கு நம்பினது போல, ஈசாக்கை மற்றவர்கள் புறக்கணித்த பொழுது ஈசாக்கு புறப்பட்டு போறாரு. ஆனால் ஈசாக்கு செய்யக்கூடிய காரியம் வாய்த்தது. ஆமாம், ஒரு கிணறு தோண்டுகிறார், அந்த கிணத்தை பிடுங்கி விட்டார்கள், ஏசேக் என்று பெயரிட்டார். இன்னொரு கிணறை தோண்டுகிறார், துறவை தோண்டுகிறார், அதையும் பிடுங்கி விட்டார்கள், அதுக்கு சித்னா என்று பெயரிடுகிறார். இன்னொரு கிணறை தோண்டுகிறார்கள், இப்போ மனச்சாட்சி குத்துது, அவன் பிடுங்க வரல. இப்போ சொல்றாரு, இது இப்ப பெருக பண்றாரு. ஆமா, ரெகபோத்துங்கிறாரு. ஆமா, இப்ப பெருக பண்ண போறார், மல்டிப்ளை பெருக பண்ணுகிறார் என்று பேர் வைக்கிறாரு. எனவே இந்த நாளில் கர்த்தர் உங்களை ரெகபோத்தா பார்க்கிறார். ஆமா, ரெகபோத்தா அழைக்கிறார், பலுகி பெருக வேண்டும். அதைத்தான் உங்களை தேவனுடைய விஷனாக இருக்கு. ஆனால் உங்க படத்தை, அந்த இருட்டான படத்தை, பிளாக் அண்ட் ஒயிட் படத்தை அதெல்லாம் அவங்க ஒழிச்சிருங்க. ஆமாம், பிக்சரெல்லாம் மாத்திருங்க, கலர்ஃபுல்லான பிக்சராக கொண்டு வாங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட பிக்சராக கொண்டு வாங்க. நிச்சயமாக நான் சொல்லுகிறேன். ஆமா ஆமா, இந்த வசனம் உங்களோடு பேசும்படி ஆமா நான் விருப்பப்படல, கர்த்தர் விருப்பப்பட்டு பேசி கொண்டிருக்கிறேன். எனவே ஒரு வழி உண்டு பிரதர், வழி உண்டு. ஆமா, உங்களை வேதனைப்படுத்தவர்களை மன்னிங்க. ஆமா, அவங்களுடைய பாவங்களையும் காரியங்களையும் சுட்டி காட்ட வேண்டாம். உங்களை குறை பேசி குற்றப்படுத்தவர்களையும் மன்னிங்க. ஆமா, உங்க எதிர்காலத்தை மாத்திரம், நான் உங்க எதிர்காலத்தை ஜெயிக்க மாத்திரம் உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆமா, எல்லாத்தையும் மன்னிங்க, மறங்க. ஆமா, அவன் உட்காந்துருக்க மாதிரி அவனை குற்றப்படுத்தி பேசாதீங்க. ஆமா, டீ கடையிலையோ சர்ச்சிலையோ எங்கே உட்காந்து குற்றப்படுத்தி அவனையும் பேசாதீங்க. வேலை ஸ்தலத்தில் குற்றப்படுத்தி எதையும் பேசாதீங்க. ஆமா, ஒரு காரியம் தடைபட்டால் கர்த்தரால் பல ஆசீர்வாதத்தை தர முடியும் என்று விசுவாசியுங்கள். ஆமா, எந்த ஒரு மனுஷனும் என் ஆசீர்வாதத்தை கட்டுப்படுத்த முடியாது என்று நம்புங்கள் ஆணித்தரமாக. எந்த ஒரு மனிதனும் என் நன்மையை ஆமா குழி தோண்டி புதைக்க முடியாது என்று நம்புங்கள். ஆமா, கர்த்தர் ஆசீர்வதித்தால் அவன் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்கிற காரியத்தில் நம்புங்கள். ஆமா, ஒரு வாய்ப்பை தட்டி பறித்தோன்னு அவ்வளவுதான் நினைக்காது. அதுக்கு மேல ஒரு பெரிய பல மடங்கு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகளை கர்த்தரால் தர முடியும் என்று நம்புங்கள். ஆமா, அந்த நம்பிக்கை தான் உங்களை ஆமா விசுவாசத்தில் ஒரு ஆமா ஒரு வெறி கொண்ட மனிதனாக மாற்ற முடியும். Praise the Lord. எனவே சிறைச்சாலை கதவுகள் ஆசீர்வாதத்தை தடை செய்ய முடியவில்லை. ஆமா, பார்வோனுக்கு கீழாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அந்த திட்டத்தை சிறைச்சாலை கதவுகள் தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆமா, யோசேப்புடைய வாழ்க்கையில, ஆமா யோசேப்புடைய வாழ்க்கையில அந்த உயர்வான திட்டத்தை சிறைச்சாலை கம்பிகள் தடுத்து நிற்க முடியல, குழிகள் தடுத்து நிற்க முடியவில்லை. ஆமா, கொலை செய்ய வேண்டும் என்ற ஆலோசனை தடுத்து நிற்க முடியவில்லை.
ஆமா, பயங்கரமான குற்றச்சாட்டு போத்திபார் மனைவி மூலம், அந்த குற்றச்சாட்டும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. எத்தனையோ ஆமா இரிட்டேட்டான காரியங்கள் யோசேப்புடைய வாழ்க்கையில நேர்ந்து கொண்டே இருந்தாலும் யோசேப்பை அந்த டார்கெட்டுக்கு நேராக தேவன் கொண்டு வந்தார். இந்த நாளில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார். கவலைப்பட வேண்டாம், தைரியம் பாருங்கள். துன்பத்தின் நடுவே நடந்தாலும் நீர் எங்களை உயிர்ப்பிப்பீர். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், துன்பத்தின் நடுவே நடந்தாலும். சூப்பர்ல வா, துன்பத்தில் நடந்துகிட்டு இருக்கேன், ஒரு நாள் வரும் சந்தோஷமாக கொண்டு வருவார். உலகம் சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னார். உலகம் இன்னைக்கு வேணாம் உன்னை பகைச்சிட்டு உன்னை பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கலாம், சந்தோஷமா தெரியலாம், ஆனாலும் அவர்கள் துக்கப்படுவார்கள். ஒரு நாள் வருது, அந்த நாள் தான் நீ உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இயேசு சொன்ன அந்த நாள். ஆமென். எனவே ஆமா, உன்னுடைய எதிராளிகளுக்கெல்லாம் கர்த்தர் சரி கட்டுவார். ஆமா, நீயா சரி கட்டுன்னு ஜெபம் பண்ணாத. ஆமா, நீயா அவனை போட்டு தள்ளு ஆண்டவரே ஜெபம் பண்ணாதீங்க. நீயா ஆண்டவரே இங்கே பைக்கிறாங்க பைக்கிறாங்க, அவருக்கு தெரியாத என்ன? அவருக்கு எல்லாம் தெரியும். அவர்கிட்ட போய் சொல்லிட்டே இருக்க வேண்டாம், அவர்கிட்ட போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டாம். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆமென். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். எனவே நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஒரு வழி உண்டு, அந்த வழி கிறிஸ்துவின் வழி, அது சிலுவையின் வழி. ஆமா, அந்த வழி அருள்நாதர் சிலுவையில் ஒரு திறக்கப்பட்ட ஊற்று உண்டாச்சு. ஆமா, ரத்தம், ஆமா, ரத்தம் சிலுவையில் அடிக்கப்படும் ரத்தம் பிழியப்பட்டது. ஆமா, ஆணிலிருந்து, ஆமா, அந்த ரத்தம் வெளியேறுது. அடிக்கப்படும் போது ஆணிலிருந்து இயேசுவின் ரத்தம் வெளியே வருது. அதுலதான் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாகுது. அந்த ஊற்று தான் நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய ஊற்று. அந்த ஊற்று தான் என் ஆசீர்வாதத்தின் எல்லை. அந்த ஊற்று தான் சாப விமோச்சனம். அந்த ஊற்று தான் பாவ விமோச்சனம். அந்த ஊற்று தான் என் வாழ்க்கையில, ஆமா, தொடர்ந்து நான் ஆசீர்வாதமாக என் தலைமுறை மாறக்கூடிய அளவுக்கு அந்த ஊற்று திறக்கப்பட்டது. சிலுவையில கல்வாரியில் ஒரு ஊற்று திறக்கப்பட்டது. அது கிறிஸ்து. அந்த ஊற்று தான், அந்த வழி தான். ஒரு வழி இருக்குன்னு சொன்னல, அந்த வழி தான் யோபு சொன்ன வழி. அதான் யோபு சொன்ன 28:7 அது சொல்லப்பட்ட வழி தான் கிறிஸ்து கல்வாரியில், அந்த கல்வாரியில் அந்த ஊற்று திறக்கப்பட்ட காரியம். எனவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமாம், சோர்ந்து போகாதீங்க. உங்களால் ஆமாம் அனைத்தையும் ஜெயிக்க முடியும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். ஆமென்.